அனைவருக்கும் வணக்கம். இந்த D three sixty five C R M video சீரீஸில் இன்றைக்கி வந்து யூசர் இன்டர்ஃபேஸை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து இந்த கம் வீடியோ சீரீஸை வந்து இங்கிலீஷ் வந்து வெப்சைட்டுன்னு வச்சுக்குவோம், அது தனியது. மற்ற ரெண்டு இல்லையா, கேன்வாஸ் அப்ளிகேஷன் அண்ட் மாடல் ட்ரிவன் அப்ளிகேஷனில் இந்த சிஆர்எம்மும் இஆர்பியும் வந்து மாடல் ட்ரிவன் ஆப் வகையை சேர்ந்தது. அது ஸோ மாடல் ட்ரிவன் ஆப்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கட்டும், அதோட டேட்டா சோர்ஸ் வந்து டே டேட்டாபேஸ் மட்டும்தான். அப்புறம் எல்லாரோட மாடல் வந்து ஒரே வகையான யூஐ இருக்கும். நம்மளோட ரெண்டாவது வீடியோவில் வந்து சிஆர்எம்மோட சேல்ஸ் ப்ராசஸ்னால் என்னன்னு பார்த்தோம். அதில் இருக்கிற லீட்ஸ், Opportunity, அக்கவுண்ட், Contact, அதோடு சேர்த்து ஆக்டிவிட்டிஸ் இருக்கிறத நம்ம பார்த்தோம். இது எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணுறதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரக்சர்டு சிஸ்டம் வேணும், ரைட்டா? இந்த டே இந்த டேட்டாலாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு அதை பற்றியான இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா பார்ப்போம். இந்த சேல்ஸ் ப்ராசஸில் பார்த்தோம்னா நம்ம வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து கலெக்ட் பண்ணுவோம் இன்னும் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த லீட் ஸ்டேஜில் பார்த்தோன்னா நம்ம வந்து அட்லீஸ்ட் நம்ம ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணுவோம். அந்த யார் வந்து அந்த வந்தாங்க இன்ஃபர்மேஷன், அவங்களுக்கு வந்து என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குது, சில சமயத்தில் கம்பெனி இன்ஃபர்மேஷன் கூட அதில் வந்து இருக்கும். அது அப்புறம் வந்து அந்த நிறைய கால்ஸு, மீட்டிங், ஃபாலோஅப்க்கு அப்புறம் என்ன ஆகும்னா அந்த லீடு வந்து ஆப்பர்ச்சுனிட்டியாக கன்வெர்ட் ஆகும்னு நம்ம பார்த்தோம். நம்ம இதே சமயத்தில் வந்து நமக்கு வந்து ஒரு அக்கௌண்ட்டும் கான்டாக்டும் க்ரியேட் பண்ணுறதுக்கு மேனுவலாகவோ இல்லாட்டி ஆட்டோமேட்டிக்காக க்ரியேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷனும் இருக்குது. அக்கௌண்ட்ன்றது என்னது? ஒரு ஆர்கனைசேஷன், அதாவது கம்பெனி இல்லையா? கான்டாக்ட்ன்றது என்னது? ஒரு பர்சன் இல்லையா? யார் நம்மகிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறோமோ அந்த ஒரு பர்சன். அந்த அந்த பர்சன் வந்து ஒரு ஆர்கனைசேஷனோட வந்து டைப் ஆகியிருப்பார். அதே போல் ஒரு ஆர்கனைசேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ இந்த எக்ஸாம்பிளே பார்த்தீங்கன்னா வந்து ஜான் ஸ்மித் ஐடி மேனேஜர் இருக்கார், இன்னொருத்தர் பார்த்தா ஜான்டோ அப்படின்றது வந்து ஒரு சிஎஃப்ஓ இருக்கார். ஸோ ரெண்டு பேர் இருக்காங்க. அதை இப்போ எப்பயுமே பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்டுக்கும் கான்டாக்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒன் டு மெனி ரிலேஷன்ஷிப்னு சொல்லுவோம். அதே போல் இதில் வந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். இல்லை த்ரூ அவுட் the ப்ராசஸில் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன், அதாவது ஒரு இமெயில் இருக்கும், நிறைய ஃபோன் கால் இருக்கும், மீட்டிங்கு, அதே போல் வந்து சம் சில சமயம் வந்து இன்டர்னல் நோட்ஸ்லாம் இருக்கும் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம கலெக்ட் பண்ணி இந்த இந்த ஹோல் சேல்ஸ் ப்ராசஸில் பண்ணுறதுக்கு தான் வந்து நம்ம இந்த சிஸ்டத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். நம்ம
நம்ம மூணாவது வீடியோவில் வந்து ட்ரையல் இன்ஸ்டன்ஸ் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். அதாவது நம்மளோட அஃபிஷியல் இமெயில் ஐடி அதை வச்சு, இல்லாட்டி வந்து இ ஃபைவ் டெவலப்பர் ப்ரோக்ராம் வச்சு ஒரு டெனன்ட் க்ரியேட் பண்ணி அந்த டெனண்ட்டில் வந்து சிஆர்எம் இன்ஸ்டன்ஸ் வந்து க்ரியேட் பண்ணோம். நம்ம இந்த ட்ரையல்னா இன்ஸ்டன்ஸ் க்ரியேட் பண்ணோம். ஸோ இப்போ வந்து அந்த யூஆர்எல் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா பரவாயில்ல, சப்போஸ் யூஆர்எல் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பரவாயில்ல. இப்போ அந்த அந்த யூஆர்எல் வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். சரி, இப்போ என்ன பண்ணுங்கன்னா ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்குவோம். அந்த ப்ரௌசர் வந்து ஜென்ரலாக என்ன ஒரு ஒரு சேஃப் சைடு பார்த்தீங்கன்னா இன்காக்னிட்டோ இல்லை ஒரு ப்ரைவேட் விண்டோவில் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கன்னா Admin dot power platform dot Microsoft com அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு உங்களோட இமெயில், அதாவது அஃபிஷியல் இமெயில் ஐடி எதில் நீங்கள் வந்து ட்ரையல் க்ரியேட் பண்ணீங்களோ அதுலேயாவது, இல்லாட்டி வந்து உங்களோட டெனன்ட் இமெயில் ஐடி. இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா என்னோட ஓன் டெனன்ட் ஐடியிலேயே என்னோட டெனன்ட்டில் நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். சரி, பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு விண்டோ வரும். அந்த விண்டோவில் பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் நேவிகேஷன்ஸில் என்வரான்மெண்ட்ஸ் கிரியேட் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் க்ரியேட் பண்ண ட்ரையல் இன்ஸ்டன்ஸ் உங்களுக்கு காமிக்கும். ஸோ சேல்ஸ் ட்ரையலை கிளிக் பண்ணுங்கள். அதில் அந்த என்விரான்மெண்ட்டோட யூஆர்எல் வந்து இருக்கும். அது அதை ஓப்பன் பண்ணலாம். அது எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா க்ளவுடாக இருக்கிறதுனால உங்கள் என்விரான்மெண்ட்டோட name dot C R M dot dynamics dot காம்னு வந்து வரும் க்ளவுட் வெர்ஷன். ஸோ இப்போ வந்து என்வரான்மெண்ட் ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இதில் லெஃப்ட் நேவிகேஷன் இருக்குது. அதுக்கு மேலே டாப் பாரில் பார்த்தீங்கன்னா வந்து Dynamic three three sixty five and sales ஹப்னு ஒன்று இருக்குது. இதுதான் அந்த app. Very first time open பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு நிறைய ஆப்ஸோடு இருக்கும். அப்போனா என்னென்னா வந்து ஒரு சேல்ஸ் ட்ரையல், அதாவது ஒரு சேல்ஸ் என்வரான்மெண்ட்டில் இது மாதிரி ஒரு ஒரு என்வரான்மெண்ட்டில் நிறைய அப்ளிகேஷன் வந்து இருக்கிற இருக்கு வச்சுக்க முடியும். சரி, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சேல்ஸ் டீம் மெம்பர், இது ஒரு அப்ளிகேஷன். இது வந்து ஒரு டீம் மெம்பருக்கு மட்டுமேனு வச்சுக்கோமே. இன்னொரு ஒரு அப்ளிகேஷன், சே ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சேல்ஸ் ஹப் ஒன்று க்ரியேட் பண்ணிட்டோம்னா அது வந்து ஒரு மேனேஜருக்கு இல்லாட்டி ஒரு ரீஜனல் டேரக்டருக்கு அதுக்கு மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இது மாதிரி நம்ம வந்து என்ன சொல்லலாம், இந்த டேட்டா வந்து யூனிக்காக வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் டீம் மெம்பர் மட்டும்தான் காமிக்கிற மாதிரி ஒரு அப்ளிகேஷன் பண்ணலாம். இதை வந்து செக்யூரிட்டியால் வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். அதே போல் நமக்கு இதே போல் இது அவுட் ஆஃப் பாக்ஸ் இல்லையா, இதே போல் நம்மளும் வந்து வேறு ஆப் புது அப்ளிகேஷன் எதுவும் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா வந்து பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன்றது ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு என்ன தேவையோ, என்ன டேபிள் இல்லாட்டி என்ன டேபிள் தேவை, இல்லை என்ன ப்ராசஸ் அதில் தேவையோ அதை மட்டும் ஒரு அப்ளிகேஷன் வந்து கொண்டு வந்துடுது. ஓகே, ஸோ அவ்வளோதான் இது அப்ளிகேஷன் சைடு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் நேவிகேஷன், ஸோ இது வந்து லெஃப்ட் நேவிகேஷன், ஹோம், ரீசெண்ட் இதெல்லாம் காமிக்கல. லெஃப்ட் நேவிகேஷன், கஸ்டமர்ஸ், சேல்ஸ் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குரூப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா இங்கே சேல்ஸு, இதை தனிங்கன்னா இந்த ஏரியா அது. ஸோ ஒரு ஒரு அப்ளிகேஷன் ஒன்று ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் நிறையா ஏரியா இருக்கும், அதில் நிறைய குரூப்ஸ் இருக்கும். எல்லாமே வந்து ஒவ்வொரு டேபிள் இல்லையா, நம்ம என்ன படித்தோம் இந்த லீட்ஸ் அதெல்லாம் படித்தோம் இல்லையா, அதெல்லாம் வந்து குரூப் குரூப்பாக இருக்கும். இதெல்லாம் பண்ண அவசியம் கிடையாது. அது கொஞ்சம் ப பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், எல்லாத்தையும் ஒன்றா வச்சுக்கிறதுக்கு. அது இப்போ கஸ்டமர் கீழே பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் அண்ட் கான்டாக்ட் வந்து கஸ்டமர் கீழே இருக்குது. அதே மாதிரி இப்போ இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு ஒரு அப்ளிகேஷனுக்கு நீங்கள் நேவிகேட் பண்ணணும் அப்படின்னா உங்கள் பெர்மிஷனுக்கு தகுந்த மாதிரி அப்ளிகேஷன் காமிக்கும். ஈவன் தோ உங்கள் என்வரான்மெண்ட்டில் ஒரு பத்து இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு பெர்மிஷன் இருந்துச்சுன்னா மட்டும்தான் இங்கே காமிக்கும். இப்போ அடுத்த அப்ளிகேஷன் நீங்கள் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து இப்போ நீங்கள் அதை வந்து கிளிக் பண்ணலாம். ஸோ அடுத்த அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகிரும் அது. சரி, இப்போ அடுத்து Dashboards பற்றி பார்ப்போம் நம்ம. இப்போ ஒரு ஒரு அப்ளிகேஷன் இப்போ சேல்ஸ் ஹப் இருக்கு இல்லையா, இந்த ஒரு அப்ளிகேஷன் இந்த சேல்ஸில் வந்து பை டிஃபால்ட்டாக நிறையா Dashboards இருக்கும். டேஷ்போர்ட்ஸ்ன்றது ஒன்றுமே கிடையாது, உங்களோட ஒரு you know உங்கள் டேட்டாவோட வந்து யூனிக் வந்து ஒன்றா வச்சு காமிக்கிறது தான் இல்லையா? ஸோ அதோட வந்து சேல்ஸ் ப்ராசஸ் எப்படி போயிட்டுருக்கு, ஆக்டிவிட்டீஸ் எப்படி போயிட்டுருக்கு, அதை வந்து காமிக்கிறதுக்கான ஒரு ஏரியா தான் வந்து இந்த Dashboards. பை டிஃபால்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலு Dashboards இருக்குது. நீங்கள் இந்த dashboards out of the box dashboard நம்ம வந்து கான்ஃபிகர் பண்ணிக்க முடியும், அதாவது கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும். சேம் டோக்கன் வந்து நம்மளுமே புது வந்து புது டேஷ்போர்டும் கிரியேட் பண்ணிக்க முடியும். ஸோ நம்ம புது டேஷ்போர்டும் கிரியேட் பண்ணிக்கலாம், இருக்கிற டேஷ்போர்டை நம்ம வந்து கஸ்டமைசேஷனும் பண்ணிக்கலாம். அடுத்து மெயின் டேபிள்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ நம்ம வந்து சேல்ஸ் ப்ராசஸ் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு நாலஞ்சு டேபிள் பார்த்தோம், ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன் பார்த்தோம். என்ன பார்த்தோம்? Leads, opportunity, account and contact அப்படின்னு பார்த்தோம் நம்ம. ஸோ இப்போ அந்த லீட்ஸோட இன்ஃபர்மேஷன் பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து லீட்ஸை கிளிக் பண்ண போகிறோம். இப்போ வந்து அதோட ரெக்கார்ட்ஸ் எல்லாம், அதாவது லீட்ஸோட இன்ஃபர்மேஷன் எல்லாமே காமிக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ பை டிஃபால்ட் என்ன காமிச்சது? My open leads காமிச்சது. அப்போனா என்ன அர்த்தம்? அந்த லீட்ஸ் வந்து நான் ஓனராக இருக்கிறது மட்டும். ஓகே, அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நிறைய வியூஸ் இருக்குது. வியூஸ்ன்றது ஒன்றுமே கிடையாது, இருக்கிற டேட்டாவை வந்து உங்களுக்கு தேவைக்கு உங்களுக்கு என்ன காமிச்சுன்னு நினைக்கிறோமோ அதை மட்டும். இப்போ இந்த வியூஸில் பார்த்தீங்கன்னா வந்து என்னோடய ஓப்பன் லீட் மட்டும் காமி. ஸோ இப்போ வந்து இது ஆல் லீட்ஸ் வந்து எல்லா லீட்ஸும் இருக்கிறது காமிக்கும். அதே மாதிரி நமக்கு மல்டிபிள் ஃபில்டர் அப்ளை பண்ணி ஓகே அந்த டேட்டாவை யூனிக்காக காமிக்கிறது தான் வந்து வியூஸு. சரி, இப்போ இந்த லீட்ஸோட இன்ஃபர்மேஷனில் பார்த்தீங்கன்னா இது எல்லாம் சேர்ந்தது வந்து ஒரு ஃபார்ம். ஓகே, இப்போ டேட்டாவை என்ட்ரி பண்ணுறோம் இல்லையா, அதுதான் ஃபார்ம். இதில் சம்மரி, டீட்டெயில்ஸ், ஃபைல்ஸ் இதெல்லாம் வந்து Tabs, Contact, கம்பெனி இதெல்லாம் செக்ஷன். ஓகே, ஒன்றுமே இல்லை, இந்த டேட்டாவை வந்து நம்ம வந்து குரூப் பண்ணி வைக்கிறது ஒவ்வொரு ஏரியாவிலையும் இல்லையா. ஸோ நிறைய டேட்டா இருக்கிறதுனால லீட்ஸ்லேயும் நிறையா இன்ஃபர்மேஷன் இருக்கிறதுனால வந்து குரூப் குரூப் பண்ணி வைக்கிறதா வந்து அதான் Tabs அண்ட் செக்ஷன். அது அது இல்லாமல் இப்போ மேலே இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து குவாலிஃபை, டெவலப், ப்ரா ப்ரப்போஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ். அப்படின்னா என்னென்னா வந்து இப்போ இந்த ஒரு லீடு பார்த்தீங்கன்னா என் எந்த ஸ்டேஜில் இப்போ கரண்ட்டாக இருக்குது. இப்போ இது பார்த்தாலே தெரியும், நம்ம இது வந்து ஆல்ரெடி வந்து குவாலிஃபை பாஸ் பண்ணி அடுத்த ஸ்டேஜ் வந்து இப்போ வந்து டெவலப் போயிடுச்சு அது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்குறோம், இங்கே Tabs, இது வந்து செக்ஷனு, அதுக்குள்ள இதெல்லாம் வந்து காலம் இல்லையா, ஃபீல்டு ஆட்ரிபியூட், டேட்டாவை கேதர் பண்ணுறதுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் இது. இது வந்து பிஸ்னஸ் ப்ராசஸ் ஃப்ளோ அது. அடுத்து வந்து ஒரு ரெக்கார்டு கிரியேஷன் பற்றி பார்ப்போமே. சே ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து இந்த லீட்ஸில் இருக்கோம். இப்போ ஒரு புது லீட் கிரியேட் பண்ணோம் அப்படின்னா வந்து நம்ம என்ன பண்ணோம், இப்போ வந்து வியூஸில் இருக்கோம், my open லீட்ஸில் இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா டாப் பாரில் வந்து நியூ அப்படின்னு ஒரு பட்டன் இருக்குது. அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா வந்து ரெக்கார்டை நம்மளால் கிரியேட் பண்ண முடியும். ஸோ இப்போ இங்கே ஆஸ்ட்ரிக்ஸ் இல்லையா, ரெட் கலரில் இருக்கிறது வந்து மேண்டேட்டரி இன்ஃபர்மேஷன் அர்த்தம். ஸோ வந்து டெஸ்ட் டூ, லாஸ்ட் நேம் வந்து சும்மா வச்சுக்கோ, சேவ் அண்ட் க்ளோஸ் இல்லையா? ஸோ இதான் வந்து லீட்ஸ் வந்து க்ரியேட் பண்ணுறதுக்கான ஒரு வகை. இன்னொரு வழி வந்து இருக்குது, குவிக் கிரியேட்டுன்னு இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. இந்த டாப் பாரில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சிம்பிள் ஒன்று இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கேயும் வந்து வந்து லீட்ஸ் வந்து கிளிக் பண்ண முடியும். இங்கே என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா வந்து இது வந்து ஒரு சின்ன ஒரு குவிக் கிரியேட் அப்படின்ற ஒரு இதனால இது ஒரு தனி ஒரு விண்டோ, அதை நம்ம பார்ப்போம். அதுக்கு வந்து நம்ம ரைட் ஹேண்ட் சைடில் வந்து ஒரு சின்ன விண்டோ மாதிரி காமிப்போம். வேறு இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் மட்டும் அந்த குவிக் கிரியேட்டில் ஜென்ரலாக வச்சுருப்பாங்க. ஸோ இது பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு த்ரீ அப்படின்னு வச்சுக்கோம். லாஸ்ட் நேம் வந்து இம்பார்ட்டன்ட், அதனால் வந்து ஸோ ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் கிளிக் பண்ணி சேவ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு வந்து நம்ம வந்து எப்போ ஒரு ஒரு ரெக்கார்டை க்ரியேட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அப்போ வந்து என்ன பண்ணிக்கலாம்னா வந்து ரெண்டு வகையாக க்ரியேட் பண்ணலாம். அந்த டேபிள் இல்லை அந்த வந்து எந்த க்ரியேட் பண்ணணுமோ, அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணணும், கான்டாக்டை க்ரியேட் பண்ணணுமோ அதுக்கு போயிட்டு நியூவை கிளிக் பண்ணலாம். இல்லாட்டி இந்த குயிக் கிரியேட் வழியாக நம்ம வந்து க்ரியேட் பண்ணலாம். நம்ம வந்து ரெக்கார்டை எப்படி எடிட் பண்ணுறது பார்க்கலாம். சே ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இப்போ வந்து இப்போ வந்து அக்கௌண்ட்டில் இருக்கோம். இப்போ அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷனை எடிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த ஒரு ஓப்பன் வியூவில் ஓப்பன் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் டிஸ்பிளே பண்ணுது. ஜஸ்ட் டபுள் கிளிக் பண்ணுறோம். அது நார்மல் எடிட் ப்ராசஸ் தான் இல்லையா? Save and close. Save பண்ணி அதே ஸ்க்ரீனில் இருக்கலாம், இல்லாட்டி சேவ் அண்ட் க்ளோஸ் பண்ணிக்கலாம் அது. ஸோ நம்ம அந்த த்ரூ அவுட் the sales ப்ராசஸில் பார்த்தோன்னா நம்ம வந்து நிறையா வந்து இன்ட்ராக்ஷன் நடந்திருக்கும். ஃபோன் கால், இமெயில், அது மாதிரி வந்து நிறைய ஃபோன் கால் நடந்திருக்கும். இப்போ அது வந்து அதான் அந்த ஆக்டிவிட்டீஸ் இல்லையா? ஸோ அந்த ஆக்டிவிட்டீஸை பார்க்கணும் அப்படின்னா வந்து ஒரு ரெக்கார்டு ஓப்பன் பண்ணுவோம். அந்த ரெக்கார்டை கிளிக் பண்ணி ஏன்னா கிளிக் அந்த டேப்ஸ் ரிலேட்டடுன்ற ஒரு டேபை கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து ஆக்டிவிட்டீஸ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆல்ஃபைன் ஸ்கீ ஹவுஸ்ன்ற ஒரு அக்கௌண்ட்டுக்கு இவ்வளோ ஆக்டிவிட்டி ஆல்ரெடி நடந்திருக்கு. இப்போ ஒரு புது ஆக்டிவிட்டி நீங்கள் க்ரியேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நியூ ஆக்டிவிட்டி. இப்போ நான் ஒரு ஃபோன் கால் வந்து க்ரியேட் பண்ணுறேன். குயிக்காக வந்து டெஸ்ட் ஃபோன் கால். அதுக்கு நீங்கள் மற்ற இன்ஃபர்மேஷன் இல்லையா? ஸோ ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் மற்ற இன்ஃபர்மேஷனாக ஃபில் பண்ணோம்னா வந்து ஃபோன் கால் வந்து நம்ம க்ரியேட் பண்ண ஆக்டிவிட்டீஸ் வந்து நம்ம க்ரியேட் பண்ணலாம். இன்னொரு ஒரு ஒரு கான்செப்ட் பார்த்தா அந்த சிஆர்எம் சேல்ஸ் மாடலில் வந்து ஒரு Timeline ஒரு கான்செப்ட் இருக்குது. அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து என்ன வகையான இன்ட்ராக்ஷன் இதில் நடந்துச்சோ இந்த ஸ்பெசிஃபிக் அக்கௌண்ட்லேயாவது ஸ்பெசிஃபிக் கான்டாக்ட்லேயாவது அது வந்து அதை வந்து Timeline சொல்லுவோம். இப்போ இந்த ஓப்பன் ரெக்கார்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு Timeline ஒரு ஒரு செக்ஷன் ஒன்று இருக்குது. அந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் முன்னாடி நான் வந்து ஃபோன் கால் ஒன்று க்ரியேட் பண்ணேன் இல்லையா? அது வந்து இப்போ காமிக்குது. இப்போ அதை நீங்கள் எடிட் பண்ணணும், வியூ பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சில ஐக்கான்ஸ்லாம் இருக்குது. டெலிட் பண்ணணும் அப்படின்னா வந்து இப்போ ஓவராலாக இப்போ என்ன இங்கே காமிக்குது அப்படின்னா வந்து ஸோ இந்த அக்கௌண்ட்டுக்கு என்னென்ன ஆக்ஷன்ஸ்லாம் வந்து இந்த ஈவெண்ட்ஸ்லாம் நடந்திருக்கு அப்படின்னு இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபோன் கால் க்ரியேட் ஆகிருக்கு, ஒரு மீட்டிங் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க, இல்லை ஜெர்மின்றவங்க க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மாதிரி வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இந்த அக்கௌண்ட்டோட ஆப்பர்ச்சுனிட்டி வந்து டைப் ஆகிருக்கு. பேசிக்காக வந்து இந்த இந்த ஆப்பர்ச்சுனிட்டி க்ரியேட் ஆகும்போது தான் அந்த அக்கௌண்ட் க்ரியேட் ஆயிருக்கு. ஸோ இது மாதிரியான எல்லா இன்ட்ராக்ஷன்ஸும் வந்து இந்த என்னது இந்த Timeline வந்து காமிக்கும் அது.
அடுத்து இந்த சிஆர்எம் மாடலில் சர்ச்சை பற்றி பார்ப்போம் நம்ம. ஸோ இதில் வந்து முக மொத்தம் மூணு வகையான சர்ச் இருக்குது. ஒன்று குவிக் சர்ச்சு, ரெண்டாவது குளோபல் சர்ச்சு, மூணாவது வந்து Advanced Find. அந்த குவிக் சர்ச்னா என்ன அப்படின்னா வந்து சே ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ வந்து அக்கௌண்ட்ஸில் இருக்கேன் இல்லையா, அக்கௌண்ட்ஸில் ஒரு ஸ்பெசிஃபிக் வியூ my active அக்கௌண்ட்ஸில் இருக்கேன். இப்போ நான் ஏதாவது சர்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சா வந்து வைல்ட் கார்டு சர்ச் போடுறோம். ஸோ ஸ்டார் ஐஎன்சி அப்படின்னு நான் சர்ச் பண்ணேன் அப்படின்னா வந்து இதை பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரெண்டு ரெக்கார்டு காமிக்குது. எங்கே சர்ச் பண்ணிச்சுன்னா வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்தோட என்னோட அக்கௌண்ட்டில் மட்டும் போய் சர்ச் பண்ணிச்சு. ஸோ அதை வந்து குயிக் சர்ச். இன்னொன்று வந்து குளோபல் சர்ச். குளோபல் சர்ச் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஐக்கான் இருக்கு இல்லையா, சர்ச் ஐக்கான் இருக்குது, அதை கிளிக் பண்ணுவோம். இப்போ அதை சர்ச் அதே வந்து வைல்ட் கார்டு சர்ச் பண்ணுவோம். நம்ம சர்ச் பண்ணோம் அப்படின்னா வந்து இப்போ பாருங்க, அதே ஐஎன்சி வந்து மொத்தம் மூணு டேபிள்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கு. அக்கௌண்ட், Contact, Leads, இதில் எல்லாத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கு. ஸோ இது வந்து ரெண்டாவது வகையானது. ஸோ ஃபஸ்ட்டு உள்ளது என்ன பார்த்தோன்னா வந்து அந்த வியூவில் மட்டும் அந்த ஒரு டேபிளில் மட்டும் எடுத்துகிட்டு வர்றது. ரெண்டாவது வந்துன்னா இதுக்கு நம்ம கான்ஃபிகரேஷன் ஒன்று இருக்குது, எந்தெந்த டேபிள்லாம் எடுத்துகிட்டு வரலாம்னு ஒரு கான்ஃபிகரேஷன் இருக்குது, அதை பின்னாடி பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து குளோபல் பார்த்தீங்கன்னா அடுத்து அடுத்து மூணாவது வகை வந்து பார்த்தீங்கன்னா Advanced Find. ஸோ இங்கே ஒரு ஃபனல் மாதிரி ஒன்று இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதான் வந்து Advanced Find. ஸோ இதில் என்னென்னா வந்து நீங்கள் மல்டிபிள் சர்ச் வந்து நீங்கள் பண்ண முடியும். சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அக்கௌண்ட்டுக்கு வந்து நான் வந்து Advanced Find பண்ணுறேன். Not only இந்த ப்ரைமரி டேபிள், இதுக்கு ரிலேட்டடான டேபிளோட சர்ச்லாம் வந்து நம்ம வந்து பண்ண முடியும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட்டில் வந்து ஆல்ரெடி வந்து இந்த இந்த கரண்ட்டை நான் வியூவில் இருந்ததுனால எடுத்துகிட்டு வந்திருக்கு. நான் இதை வந்து நான் ரிமூவ் பண்ண முடியும், எக்ஸ்ட்ரா நான் ஆட் பண்ண முடியும். இப்போ பார்த்துக்கோ, நான் ஆட் ஆட் பண்ணுறேன். இப்போ வேறு வேறு மாதிரி இப்போ சப்போஸ் பார்த்தீங்கன்னா வந்து account address one contains data வச்சுக்குவோம். அப்போனா வந்து அட்ரஸ் ஒன்று இருக்கிறதெல்லாம் கொண்டு வா அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. இது என்ன ஆகுது, இது ரெண்டும் சேர்த்து வந்துச்சு ஃபில்டர் இல்லையா. நமக்கு வந்து என்ன சொல்லுது, ஸ்டேட்டஸ் அந்த ஆக்டிவாக இருக்கிறதும் அட்ரஸ் ஒன்று அட்ரஸ் இருக்கிறது மட்டுமே. இப்போ நீங்கள் வந்து அதே போல் நீங்கள் வந்து இன்னும் வந்து ரிலேட்டடுக்கு போகலாம். ஸோ இது இல்லாமல் இந்த ரிலேட்டடில் உள்ள சே ஃபார் எக்ஸாம்பிள் இது ரிலேட்டடில் என்ன என்னென்ன டேபிள்ஸில் இருக்க கான்டாக்ட்ஸ்லாம் இருக்கும், அதோட சர்ச்சுக்குமே நம்மளால் வந்து போய் வந்து சர்ச் பண்ண முடியும். ஸோ மொத்தம் மூணுமையான சர்ச் பார்க்குறோம், quick search, global search and then advanced find. இந்த சர்ச் இன்னும் கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். பட் இப்போதைக்கு வந்து இந்த இன்ட்ரோவில் இது ஓகே. ஸோ இந்த சிஆர்எம்ல இந்த ஹோம் பேஜில் பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் நேவிகேஷன் சைடில் வந்து ரீசெண்ட் அண்ட் பின் இருக்கும். ரீசெண்ட் பை தான் இப்போ நீங்கள் ரீசெண்டாக என்னென்ன ரெக்கார்டெலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது அங்கே இருக்கும். அது இப்போ நீங்கள் அடிக்கடி வந்து சில ரெக்கார்டை நீங்கள் வந்து சில அக்கௌண்ட்டு இல்லாட்டி சில வியூஸை நீங்கள் ஆக்சஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோமே, அதை நம்மளால் பின் பண்ணிக்க முடியும் பேசிக்காக. சரி, இங்கே பார்த்தீங்கன்னா my active accounts வந்து நான் பின் பண்ணிக்க முடியும். ஸோ பின் பண்ணிட்டேன் அப்படின்னா வந்து என்ன காமிக்கணும், இங்கே பின்னில் போய் காமிக்கும். வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நான் இங்கே இங்கே my active accounts இருக்கு, இங்கே இருக்குது. ஸோ ரீசெண்ட்ன்றது என்னென்னா வந்து இப்போ நீங்கள் ரீசெண்டாக என்னென்னலாம் பார்த்தீங்களோ, ஒரு ரெக்கார்டு வியூ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது அங்கே இருக்கும். இதில் சில சமயத்தில் வந்து நீங்கள் வந்து எப்பயுமே ஒரு சில அக்கௌண்ட்டுக்கு மட்டும் தான் நீங்கள் எப்பயுமே ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அதை பின் பண்ணி வச்சுட்டோம்னா வந்து எப்பயுமே வந்து ஈஸி நேவிகேஷனுக்கு. இல்லாட்டினா எப்பயும் பார்த்தாலும் நீங்கள் அக்கௌண்ட்டில் போயிட்டு அதை சர்ச் பண்ணியோ இல்லாட்டி அந்த ரெக்கார்டு எடுத்துகிட்டு வரதுக்கு பதிலாக இதை நம்ம எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அது. சரி, இந்த சிஆர்எம் மாடியூலில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இதை வந்து கொஞ்சம் பர்சனலைஸ் பண்ணிக்கலாம். அப்போனா என்ன அர்த்தம்னா வந்து பை டிஃபால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மொத்தம் ஐம்பது ரெக்கார்டு தான் டிஸ்பிளே பண்ணும். அது மாதிரி இப்போ வந்து இதுக்கு மேலே நம்ம டிஸ்பிளே பண்ணணும், இல்லாட்டி டிஃபால்ட்டாக வந்து எனக்கு வந்து என்ன மாதிரியான இது பார்த்தீங்கன்னா வந்து பை டிஃபால்ட்டாக வந்து Sales இருக்கா, Sales அந்த ஏரியாவில் லீட்ஸ் காமிக்குது. சே ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து அக்கௌண்ட்ஸ் தான் எப்பயுமே நான் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னா வந்து இது மாதிரியும் நான் எந்த டைம் ஜோனில் இருக்கேன் இது மாதிரியான சில பர்சனல் செட்டிங்ஸ் எனக்கு தேவையான செட்டிங்ஸை வந்து இமெயில் சிக்னேச்சரு, டெம்ப்ளேட்ஸ் அது மாதிரி வந்து எனக்கு தேவையானதை மட்டும் நான் க்ரியேட் பண்ணி வச்சிட்டோம்னா வந்து எனக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரி, இதான் ஓவரால் சிஸ்டம் வந்து user interface side. But each எல்லாத்தையும் வந்து நம்ம இண்டிவிஜுவலாக பார்ப்போம். வியூ எப்படி க்ரியேட் பண்ணுறது, மற்றபடி லீட் டு ஆப்பர்ச்சுனிட்டியோட Sales ப்ராசஸ் எப்படி கரெக்டாக பண்ணுறது, எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக படிக்க போகிறோம். சரி, ஸோ இப்போ இன்றைக்கி என்னென்னா பார்த்தோம், நம்ம வந்து யூசர் இன்டர்ஃபேஸ் இல்லையா, அந்த யூசர் இன்டர்ஃபேஸ் Sales மாடியூலோட யூசர் இன்டர்ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். ரெக்கார்ட்ஸ் எங்கே இருக்குன்னு, வியூஸ் இருக்குது, எப்படி எடிட் பண்ணுறது, ஒரு ரெக்கார்டை க்ரியேட் பண்ணுறது எப்படி, சர்ச்னா என்ன, அதோட ஆக்டிவிட்டீஸு, Timeline னு, அப்புறம் வந்து கொஞ்சம் பர்சனலைசேஷன்லாம் வந்து நம்ம சிஸ்டமுக்கு தேவையான மாதிரி பண்ணிக்க முடியும் அப்படின்றது வந்து நம்ம பார்த்தோம் நம்ம. சரி, நம்ம இப்போ வந்து லேர்னிங் ட்ராக் நம்மளோட பாதையில் கற்றுட்டு வர பாதை எப்படி இருக்குன்னு பார்ப்போம் நம்ம. சரி, இப்போ முன்னாடி என்ன பார்த்தோம், Sales Sales ப்ராசஸ் பார்த்தோம், அப்புறம் வந்து ட்ரையல் இன்ஸ்டன்ஸ் செட் பண்ணோம். லாஸ்ட் வீடியோவில் வந்து பவர் பிளாட்ஃபார்ம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இன்றைக்கி வந்து அந்த யூசர் இன்டர்ஃபேஸை பற்றி நான் வந்து பார்த்துட்டோம் நம்ம. ஸோ அடுத்து என்ன பண்ணிக்க பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸ் நம்ம என்ன பண்ணோம், இந்த பேசிக்ஸ் இல்லையா, it's very simple examples மட்டும் தான் பார்த்தோம். நம்ம இனிமேல் வந்து வரப்போகிற அடுத்த வீடியோவில் வந்து இன்னும் வந்து கொஞ்சம் அடிஷ்னல் அந்த சிஆர்எம் மாடலுக்கான எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். அப்போ வந்து நமக்கு கொஞ்சம் நல்லா புரியும். ஓகே, ரொம்ப நன்றி, பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.